மேலே இருக்கவங்க தானே சம்பாதிக்கிறாங்க, நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் மேலே இருக்கவங்க தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. அவங்க சொல்கிறதும் சரிதான். மேலே இருக்கவங்க தான் சம்பாதிக்கிறாங்க, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் அப்படின்னும் போது மேலே இருக்கவங்க தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தோற்றம் இருக்கும். அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் நான் இப்படி பார்க்குறேன். எனக்கு வந்து இந்த மாதிரி எனக்கு நான் நான் பார்க்குறேன், என்னுடைய பார்வை வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, நம்ம ஒரு இடத்த ஒர்க் பண்ணுறோம், அந்த ஒர்க்கு யாருக்காக பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கம்பெனி அல்லது ஒரு எம்டி, ஒரு ஹெச்ஆர், இந்த மாதிரி வந்து மேலே இருக்கிற நபர்களுக்காக தான் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு நான் பார்க்குறேன். அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸடு ஒரு இன்கம் கொடுத்து நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். நம்ம ஒரு ஃபிக்ஸடு இன்கம் கொடுத்துருப்பாங்க. Eight hours or ten hours நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருப்போம் அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். அதில் உள்ள ப்ரெஷர், அதில் உள்ள ஒர்க் ஒர்க்கில் உள்ள அந்த எஃபோர்ட், இது எல்லாமே வந்து எவ்வளவு தூரம் இருக்கும் அப்படின்னா பல மடங்கு இருக்கும். நம்ம வாங்குற ஒரு இன்கமுக்கு பல மடங்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு உதாரணமாக வந்து ஒரு ஒரு twenty five and thirty thousand நம்ம வாங்குறோம் அப்படின்னா அந்த தேர்ட்டி தௌசண்டை தாண்டி ஒரு பத்து மடங்கு அதிகமாக நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருப்போம். ஒர்க் பண்ணாதான் அந்த இன்கம் கொடுக்க முடியும். அதை கால்குலேஷன் பண்ணி தான் அந்த கம்பெனி நம்மளை வந்து ஒர்க்குக்கு எடுத்திருப்பாங்க. அந்த விஷயத்தை செய்யணும். அதுக்கு நம்ம எவ்வளோ எஃபோர்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும், எவ்வளோ மைண்ட் ப்ரெஷர் இருக்கும், எவ்வளோ உடல் உழைப்பு இருக்கும் அப்படின்றது இருக்கு இல்லையா? உடல் உழைப்பு தேவைப்படுற ஒர்க்கில் அந்த மாதிரி, இல்லை மைண்டு மட்டும் தேவைப்படுற இடத்துல இருக்கும் இல்லையா? அப்போ இந்த விஷயத்தை நான் பார்க்குறேன். அப்போ நமக்கு எயிட் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் நம்ம யாரோ ஒரு நபருக்கு தான் ஒர்க் பண்ணுறோம், யாரோ ஒரு நபர் அதை சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது. ஆனால் இந்த இடத்துல நான் பார்க்கும்போது, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்குள்ளே பார்க்கும்போது அது நம்முடைய நேரமாக இருக்குது, அது நமக்கு தெரிஞ்ச நேரமாக இருக்குது, நமக்கு ஒரு கம்ஃபர்டான ஒரு நேரமாக இருக்குது, மைண்ட் ப்ரெஷர் இல்லாமல் இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியம், இது வந்து நம்முடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு இன்கம் வரும். நிறைய பேர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுவாங்க, ஒரு மணி நேரம் ஒர்க் பண்ணுவாங்க. சில சில பேர் வந்து ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுவாங்க. ஆனால் ஃபுல் டைம் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிகமாக அவங்க ஒர்க் பண்ணுறதை பார்த்தா ஒரு two hours or three hours தான் இருக்கும். அப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நம்ம எஃபோர்ட்டுக்கு எவ்வளவு கிடைக்குமோ, எவ்வளவு நம்மளுக்கு வந்து அதுக்கு உண்டான பெனிஃபிட் இருக்குமோ அதுதான் இருக்கும் அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். இது நான் பார்க்குற பார்வை இந்த சைடில் இருக்குது. அப்போ நம்ம வந்து கொடுக்குற எஃபோர்ட்டுக்கு அந்த அந்த நம்ம என்ன எஃபோர்ட் கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் கிடைக்குது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்னா அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான். ஒர்க் பண்ணுற இடத்துல நம்ம யாரோ ஒரு நபருக்கு தான் ஒர்க் பண்ணுறோம். நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல யாரோ ஒரு மேலே இருக்கவங்க சம்பாதிக்கிறாங்கன்னா நம்ம எவ்வளவு நேரம் ஒர்க் பண்ணியிருக்கோம், நம்ம எவ்வளவு நேரம் அதுக்கு எஃபோர்ட் கொடுத்துருக்கோம், நம்ம எவ்வளவு நேரம் அந்த விஷயத்தை பார்த்துருக்கோம். அப்ப இது எல்லாமே கவனிக்கணும் இல்லையா?
அப்போ நம்ம ஒரு இடத்துல ஒர்க் பண்ணாலும் நம்ம ஏதோ ஒரு நபருக்கு தான் ஒர்க் பண்ணுறோம், ஏதோ ஒரு கம்பெனிக்கு தான் ஒர்க் பண்ணுறோம். அப்போ அந்த கம்பெனி நம்முடைய எயிட் ஹவர்ஸ் உண்டான ஒர்க்கையும் எடுத்துக்கிட்டு நம்ம ஒர்க் பண்ணுறது வந்து ஒன்றும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கோ அல்லது ஒரு தேர்ட்டி தௌசண்ட்க்கோ ஒர்க் பண்ணல. நம்மளுடைய ஒர்க் வந்து அங்கு அங்கே இருந்து ஒரு பத்து மடங்கு ஒரு ஐம்பது மடங்கு அதிகமாக இருக்கணும். முப்பதாயிரம் நம்ம இன்கம் வாங்குறோம்னா முப்பதாயிரத்துக்கு பத்து மடங்கு அதிகமாக நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது இருக்கும். ஒர்க் பண்ணாதான் அந்த முப்பதாயிரம் கொடுப்பாங்க. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் கவனிக்கணும் இல்லையா? இதே தான் ஒரு பிஸ்னஸ்லையும். ஒரு பிஸ்னஸ்ல நம்ம எந்த அளவுக்கு எஃபோர்ட் கொடுக்கணும்னா கணக்கே இல்லாமல் எஃபோர்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். கணக்கே இல்லாமல் நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கும், கணக்கே இல்லாமல் டைமிங் இருக்கும். இது எல்லாமே நம்ம ஒர்க் பண்ற ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஒர்க் ஒர்க் பண்ற இடத்துல இருந்தாலும் சரி. அப்போ ஏன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மட்டும் மேலே இருக்கவங்க சம்பாதிக்கிறாங்க, நாங்கள் உழைக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்? இங்கே நம்ம ஒர்க் பண்றதே வந்து ஒரு two hours or three hours அவ்வளோதான். நல்லா ஃபுல் டைம் ஒர்க் பண்றவங்ககிட்டையும் கேட்டாலும் தெரிஞ்சிடும், இல்லை நான் பார்ட் டைமாக ஒர்க் ஒர்க் பண்றேன் அப்படின்னு கேட்டவங்களும் தெரிஞ்சிடும் அவங்க எவ்வளோ நேரம் ஒர்க் பண்றாங்க அப்படின்றது. அப்போ இதை நான் பார்க்குறேன். அது அவர் கேட்ட கொஷின் கரெக்டு தான். நான் வந்து மேலே இருக்கவங்க தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு. அப்போ நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் மேலே இருக்கவங்களுக்காக தான் நம்ம ஒர்க் பண்ணி கொடுக்குறோன்றது தான் கரெக்டான ஒரு இதாக இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். எனக்கு அப்படி தோணுது. அந்த ஒரு விஷயம் எனக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. அப்போ நம்ம யா எங்கேயாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் சரி, ஒரு பிஸ்னஸை ஒர்க் பண்ணாலும் சரி, அது ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம யாரோ ஒரு நபருக்காக தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு பிஸ்னஸ்னா அது நமக்காக ஒர்க் பண்ணுறோம், நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் அது கொடுக்கலாம், அது கொடுத்தே ஆகணுன்ற ஒரு கட்டாயம் இருக்கும் இல்லையா? அப்போ நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஏன் நம்ம இந்த மாதிரி யோசிக்கக்கூடாது? யாரோ ஒரு நபருக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு பதிலாக என்னுடைய நேரத்துக்கு என்னுடைய டயத்துக்கு நான் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆ இது உடனே இன்கம் வர போகிறது இல்லை, ஆனால் நம்ம எவ்வளோ எஃபோர்ட் கொடுத்துருக்கோன்றது தெரியும் இல்லையா? நான் ரெண்டு மணி நேரம் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஒரு நாளைக்கு அப்படின்னா அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு என்ன பெனி பெனிஃபிட் கிடைக்கணுமோ, என்ன ரிட்டர்ன் கிடைக்கணுமோ அந்த விஷயம் நமக்கு கிடைச்சிருக்கும். இப்படி நான் பார்க்குறேன். இந்த ஒரு விஷயத்த நான் வந்து கவனிக்கிறேன். அப்போ நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல எவ்வளோ எஃபோர்ட் கொடுத்தாலும் அந்த எஃபோர்ட் வந்து பல மடங்கு அதிகமாக அவங்களுக்கு அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அதிலிருந்து தான் நமக்கு வந்து பெனிஃபிட் கிடைக்கிது அப்படின்றதையும் நான் வந்து கவனிக்கிறேன். இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரு அவர் கேட்ட கேள்வியில் அந்த ஸ்டூடெண்ட் வந்து இப்போ தான் ஒர்க் போகிறாரு. அப்போ எனக்கு எனக்கு வந்த கொஷின் வந்து இதுதான். எஸ், நம்ம வந்து ஒரு ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து எப்படி நம்ம வந்து எவ்வளோ எஃபோர்ட் கொடுக்குறோமோ அந்த எஃபோர்ட்டில் வந்து பத்து மடங்கு, ஐம்பது மடங்கு, நூறு மடங்கு அதிகமாக அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் போது தான் நமக்கு அந்த இன்கம் வரும். ஒரு thirty thousand, twenty thousand, fifty thousand அப்படின்னும் போது. இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே நான் கவனிச்சது. நெட்வொர்க் மார்க்கெட்டிங் மேலே இருக்கவங்க தான் சம்பாதிக்கிறாங்க அப்படின்றதுக்கு வந்து இப்படியும் நம்ம பார்க்கலாம் இல்லையா? அப்போ நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையும் இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது. அப்போ இங்கே நமக்கு வந்து ஒரு ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு விஷயம் இருக்கும். நமக்கு வந்து ஒரு நபர் யாரையும் வந்து நமக்கு கண்ட்ரோல் பண்ண மாட்டாங்க. கண்ட்ரோல் இருக்காது. கண்ட்ரோல் இல்லைனாலே நம்ம ஒர்க் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. அங்கே கண்ட்ரோல் பண்ணுறாங்க, இவ்வளோ ரிட்டர்ன் வேணுன்றாங்க, இவ்வளோ நீங்கள் எஃபோர்ட் கொடுக்கணுன்றாங்க. இவ்வளோ எஃபோர்ட் கொடுத்தாதான் ஒர்க் பண்ணுற இடத்துல இன்கம் வரும். இங்கே வந்து அந்த கண்ட்ரோல் இல்லை. அதனால அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு நம்ம நேரத்துக்கு ஒர்க் பண்ணிட்டு நம்ம ரிட்டர்ன் வரல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இப்போ இங்கேயும் ஒரு கண்ட்ரோல் பண்ணுற ஒரு நபராக நம்ம நம்மளை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குண்டான இன்கம் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது என்னுடைய பார்வை. நான் பார்க்குறது நெட்வொர்க் மார்க்கெட்டிங் நான் இப்படி தான் பார்க்குறேன். உங்களுடைய பார்வை எப்படி இருக்குது? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்டில் சொல்லுங்கள். சொல்லுங்கள். அடில் எரிக்ஷன், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? டைப் பண்ணுங்க. ஓகே, நீங்கள் எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து லைவ்ல வந்து டிஸ்கஷன் பண்ணலாம்.